இப்போ பேஞ்சிக்கிட்டு இருக்க இந்த மழை வெள்ளம் இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கா? இதை விட பயங்கரமான மழை வெள்ளம்லாம் நம்ம வாணியம்பாடியிலே வந்திருக்கு. அதை பற்றின முழு கதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது வருஷம் நவம்பர் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை அப்போதைய மெட்ராஸ் மாகாணம் சேலம் மாவட்டத்தில் இருந்த வாணியம்பாடி நகரத்தில் நள்ளிரவு நேரம்ன்றதுனால எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் பாலாத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கினால வாணியம்பாடி நகரத்தோட பெரும்பகுதி வெள்ளத்தில் அடிச்சு போயிட்டு இருக்கு. தெருக்கள் எல்லாம் தண்ணீர் சூழ்ந்து வீடுகள் எல்லாம் நிலை குலைந்து போயிருக்கு. நள்ளிரவு நேரம் அப்படின்றதுனால மக்கள் பலரும் தூக்கத்திலே தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பாலாத்து பெருவெள்ளத்தில் அடிச்சுட்டு போய் உயிரிழந்ததா அந்த காலத்திலேயே லண்டன் மாதிரியான நாடுகள் இருக்கக்கூடிய நியூயார்க் டைம்ஸ் மாதிரியான பத்திரிகைகளில் மிகப்பெரிய செய்தியாக வந்திருக்கு. இரநூறுக்கும் மேற்பட்ட மனுஷங்க மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் கூட இந்த பாலாத்து பெருவெள்ளத்தில் மூழ்கி உயிரிழந்ததா சொல்லப்படுது. இந்த வெள்ளத்தில் உயிரிழந்தவங்களை நினைவு கூறும் வகையில் வாணியம்பாடி கச்சே ரோடு ரவுண்டானா பகுதியில் அந்த காலத்திலேயே ஒரு நினைவு தூண் மாதிரி அமைச்சிருக்காங்க. அதை நினைவு கூறும் விதமாக இந்த வருஷம் அந்த நினைவு தூண் பக்கத்திலேயே புதுசாக ஒரு நினைவு சின்னம் எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போ சிலரது முயற்சியால ஆண்டுதோறும் நவம்பர் பன்னெண்டாம் தேதி இதை ஒரு நினைவு நிகழ்ச்சியாவே ஒருங்கிணைக்கிறாங்க. நவம்பர் பன்னெண்டாம் தேதி வாணியம்பாடி மக்களுடைய நெஞ்சை வருடும் ஒரு பேரழிவு தினம் அப்படின்னு தான் சொல்லணும்.